ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஈஸியான மெத்தடில் ரொம்ப சிம்பிளான சீக்கிரம் செய்யக்கூடிய ஒரு Fish kulambu எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக ஆயில் விட்டுட்டு அரை ஸ்பூன் கடுகு போட்டு பொரிய விடணும். கடுகு பொரிஞ்சதும் அரை ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துட்டு அது செவந்து வந்ததும் கால் கிலோ சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணிவிட்டு நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் கண்ணாடி பதம் வதக்குனா போதும், ரொம்ப வதக்க வேண்டியதில்லை. அந்த வெங்காயம் இந்த குழம்புல இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அடுத்தது நாலு பல்லு பூண்டை நீளவாக்கில் கட் பண்ணிவிட்டு இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். கூடவே ரெண்டு பச்சை மிளகாயும் ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுவோம். நல்லா வதங்கினதுக்கப்புறம் ரெண்டு பெரிய வெங்காயம், அரை ஸ்பூன் சீரகம், இந்த ரெண்டையும் சேர்த்து நல்லா மிக்சியில் ஃபைன் பேஸ்ட் பண்ணிவிட்டு இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயத்தோடைய பச்சை வாசனை ஃபுல்லாக போகணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் கரிஞ்சிடக்கூடாது, ஸ்லோலேயே வச்சுட்டு அப்படியே மெதுவாக வதக்கிட்டு இருப்போம். வெங்காயத்தில் இருக்கிற அந்த பச்சை வாசம்லாம் போய் ஈரப்பதமெல்லாம் போய் வதங்கி வந்துருச்சு. அடுத்தது ரெண்டு தக்காளியை அதையும் நல்லா அரைச்சிட்டு இது கூட ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி நல்லா வதக்கி எடுத்துக்குவோம். நீங்கள் தக்காளியை வந்து கட் பண்ணி சேர்த்தனாலும் சேர்த்திக்கலாம், இல்லை இந்த மாதிரி அரைச்சி பேஸ்ட் பண்ணி சேர்த்திக்கலாம். ரெண்டுமே நல்லாயிருக்கும். இப்போ வெங்காயத்தோட பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வதங்கினதும் ஒரு அரை ஸ்பூன் மிளகாய் தூளை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஆட் பண்ணுறது பார்த்திங்கன்னா மீன் குழம்புடைய கலருக்காக. நம்ம குழம்புக்கு தேவையான காரத்துக்கு பார்த்திங்கன்னா ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ் புளி எடுத்துகிட்டு நல்லா கரைச்சி அந்த தண்ணி தனியாக எடுத்துகிட்டு அது கூட மல்லித்தூளும் மிளகாய்த்தூளும் நம்ம தேவைக்கேற்ப காரத்துக்கேற்ப சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்குங்க. எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வந்து ஒரு ரெண்டு கொதி வரட்டும். நல்லா நுர கட்டி கொதி வரப்போதும். புளி சேர்த்து நம்ம அரைச்சி ஊற்றாமல் இந்த மாதிரி புளி சேர்த்து பண்ணும்போது ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது, அந்த புளியோட டேஸ்ட்டே மாறிடும். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா ஆயில் பிரிஞ்சு வந்திருக்கும். இது கொஞ்சம் லைட்டாக திக்கானதும் இது கூட தேங்காய் பால் சேர்க்கணும். அரை மூடி தேங்காய் எடுத்துகிட்டு நல்லா பேஸ்ட் பண்ணி அதில் ஒரு கெட்டியான பால் எடுத்துக்கோங்க. அது கொஞ்சமாக ஆட் பண்ணால் போதும். அந்த பால் எடுத்துகிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. தேங்காய் பால் ஆட் பண்ணிவிட்டு ரொம்ப கொதிக்க விட வேண்டாம், ஒரு கொதி வந்தால் போதும். இப்போ குழம்பு பார்த்திங்கன்னா நல்லா கொதி வருது. இதில் வந்து ஃபிஷ் ஆட் பண்ணிக்கலாம். ஒன் அண்ட் ஆஃப் கேஜி ஃபிஷ்ஷை வந்து நான் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டேன். இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். ஒவ்வொரு ஃபிஷ்ஷாக ஆட் பண்ணிக்கோங்க.
எப்போவுமே ஃபிஷ் ஆட் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து லோ ஃப்ளேமில் வச்சு தான் ஆட் பண்ணணும். தீ வந்து அதிகமாக இருக்கக்கூடாது. ஏன்னா நம்ம போட போடவே பார்த்திங்கன்னா ஒரு சைடு ஃபுல்லாக டக்குன்னு வெந்துடும். மற்ற ஃபிஷ் போடுறதுக்குள்ளேயே அந்த நம்ம ஃபஸ்ட்டு போட்ட ஃபிஷ் எல்லாம் என்ன ஆகும்னா வெந்து கரைய ஆரம்பிச்சிடும். அது மட்டும் இல்லாமல் ஒரு சைடு பார்த்திங்கன்னா நல்லா வெந்துடும், இன்னொரு சைடு வெந்திருக்காது. அதனால் எப்போயுமே லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ ஆட் பண்ணிவிட்டு அந்த ஃபிஷ்ஷெல்லாம் நல்லா குழம்புல முழுகிற மாதிரி நல்லா கலரி விட்டுக்கோங்க. ஃபிஷ் ஆட் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தீ வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா ஒரு கொதி மட்டும் விட்டு இறக்கிக்கலாம். இப்போ மீன் வந்து கொதி வரட்டும். நல்லா ஆயிலெல்லாம் பிரிஞ்சு சூப்பராக ரெடியாகி வரும். இந்த மெத்தடில் குழம்பு வைக்கிறது பார்த்திங்கன்னா கடல் மீன், டேம் மீன், நாட்டு மீன் எல்லாத்துக்குமே ஆப்டாக இருக்கும். சீக்கிரமாகவே அந்த ஃபிஷ்ஷில் பார்த்திங்கன்னா அந்த புளி, காரம், உரப்பெல்லாமே நல்லா ஊறி இறங்கி வரும். இப்போ குழம்பு பார்த்திங்கன்னா நல்லா ஆயிலெல்லாம் பிரிஞ்சு கொதி வந்து மீனெல்லாம் நல்லா வெந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள்.